ஜோதிட முறைகள் நிறைய இருக்கின்றன. வாக்கிய முறை, திருக்கணித முறை, லகிரி முறை, கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை, ஜெய்மினி முறை என்று பல சிஸ்டம்ஸ். அதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு சிஸ்டம்ஸ். அவர்களுக்குள் அயனாம்ச வேறுபாடுகள் இருக்கின்றன, எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கின்றன. எப்படி ஒரு ஜாதகத்திலே அல்லது ஒரு ஜோதிட முறையிலே பல விதமான அம்சங்களை, பலவிதமான விஷயங்களை புகுத்தி இருக்கின்றார்களோ, ஒரு ஜாதகம் எழுதுகிறோம்னா அதுக்கு பலன் சொல்லும் பொழுது இந்த ராசி மண்டலத்தின் அடிப்படையிலான பலன்கள், அதே போல அம்சமண்டலத்தின் அடிப்படையிலான பலன், சாயன நிராயன ஸ்புடங்களின் மூலம் காணப்படும் பலன்கள், நட்சத்திரம், அதன் அதிபதி, உப நட்சத்திர அதிபதி, உப உப நட்சத்திர அதிபதிகளால் ஏற்படும் பலன்கள், திதி சூன்யம் அல்லது நட்சத்திர சூன்யத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள், காலப்பகையால் ஏற்படும் பலன்கள், நவ குளிகாதியர்களால் அவர்களுடைய காலக்கணக்கின் மூலம் ஏற்படும் பலன்கள், பாவ பலன்கள், அஷ்டவர்க்க பலன்கள், திரேகோணம், சதுர்த்தாம்சம், சப்தாம்சம், நவாம்சம், தசாம்சம், துவாததாம்சம், ஷோடசாம்சம் போன்ற கணிப்புகள் மற்றும் அதற்கான பலன்கள், திசாபுக்தி அந்தர, பிராண அந்தர, சூட்ச்ம அந்தர இது போன்ற கணித முறைகளால் ஏற்படும் பலன்கள், தான பலன், பார்வை பலன், கிரக பலன் இது போன்ற ஷட்பலன்களால் ஏற்படும் பலன்கள், கிரக ஆதிபத்திய பலன்கள், கேந்திர பலம், திரேகோண பலம், ஸ்தான பலம், திக்பலம், நத உன்னத பலம், திரிபாக பலம், வருட பலம், மாத பலம், வாரபலம், ஹோரபலம், அயன பலம், யுத்த பலம் மற்றும் காலபலம் என எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டு சொல்லும் பலன் முறைகள் இன்றைக்கு ஜோதிட முறையிலே வந்துவிட்டன. ஒரு ஜாதகத்தை எழுதும் பொழுது ஒரு ஜோதிடர் இன்றைக்கு அதை சாஃப்ட்வேர்களாக உருவாக்கிவிட்டார்கள் திருக்கணித முறையிலே அனைத்தையும். ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ பிறந்தவுடன் அந்த குழந்தையினுடைய பிறந்த நேரம், பிறந்த மாதம், தேதி, வருஷம், பர்த் டைம், அதுபோல பர்த் பிளேஸ். இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் கொடுத்தவுடன் உடனே ஒரு 2 நிமிடங்களில் ஜாதகத்தை கணித்து கொடுத்து விடுவார்கள். அதிலே இந்த கணக்கீடுகளிலே பெரும்பாலானவைகள் இன்றைக்கு சாஃப்ட்வேரிலே உள்ளே இன்புட் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இவைகள் அனைத்தும் ஒரு ஒரு கணக்கியல் முறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றும் ஒரு கணக்கியல் முறை. உதாரணமாக உங்களுக்கு புரியும்படியாக மிக எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், நோட்டிலே கட்டாயம் 2 பக்கங்கள் தாண்டியவுடன் 2 கட்டங்கள் போடப்பட்டிருக்கும். ஒரு கட்டம் ராசி சக்கரம் என்றும் மற்றொரு கட்டம் அம்ச சக்கரம் என்றும் போடப்பட்டிருக்கும். இந்த ராசி சக்கரத்திலே ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரத்தின் பாதசாரத்தை வைத்து போடப்படுவதுதான் அம்ச கட்டம். அதுபோல் எல்லா வகையான கணிப்பு முறைகளுமே இந்த முதலில் குழந்தை பிறந்த அந்த ராசி சக்கரம் என்பதுதான் ஃபஸ்ட்டு முதல்ல கிடைக்குது. அதுதான் முதல்ல கிடைக்கக்கூடிய விதி அமைப்பு. நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான் ஆன்மீகமும் ஜோதிடமும். ஜோதிடத்தில் ஆன்மீகம் கலந்த ஒரு கணக்கியல் முறையும் இருக்கிறது. ஒரு கிரகங்களின் போக்கை குறித்து சொல்லும் பொழுது அது நிச்சயமாக விஞ்ஞானம்தான். அதன் அடிப்படையிலே பலன் சொல்வதற்கு மெய்ஞானம் தேவைப்படுகிறது, அறிவாற்றலும் தேவைப்படுகிறது. இந்த மூன்றும் சேர்ந்த ஒரு கலைதான் ஜோதிட விஞ்ஞானம்.